ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருமையான ஒரு சிக்கனும் முட்டையும் வச்சு ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோம். இது வந்து சைட் டிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாப்பாடு, சப்பாத்தி, பூரி, தோசை இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், எல்லா சாதத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வீட்டில் இருக்கிற பொருளே போதும். நம்ம எதுவுமே வெளியில் போய் எதுவுமே நம்ம வாங்க வேண்டியது கிடையாது. இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் எல்லாத்துக்கும் பிடிக்கணும், எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அன்போடு செய்யுங்க. செய்கிற சமையலை கொஞ்சம் ரசித்து செய்யுங்க. ரொம்ப சூப்பராக வரும். எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த ஒரு சந்தோஷமே நமக்கு போதும். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் முட்டை பொரியல் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம் சிக்கன் வந்து இப்படி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். போன்லெஸ்ஸும் இருக்குது, ஒரு 2-3 எலும்பும் இருக்குது. எலும்பு இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கினாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 3 முட்டை வேணும். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 வெங்காயம், சின்ன சின்னதாக 2 வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி 1, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வேணும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது கூட வந்து நம்ம வந்து இன்னும் பொடியெல்லாம் நம்ம போட போகிறோம். அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே அந்த சோம்பு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌனாக வரணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன். இப்போ அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சைட் டிஷ்ஷு. ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் போடுறோம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த பொடியெல்லாம் போட்டு நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். ஓகே, நல்லா வதங்கட்டும்.
இந்த அளவுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி இந்த சிக்கன் மசாலா இதை நம்ம போட்டுக்கலாம். இதில் போட்டு எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. எண்ணெயிலே வதக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம இந்த கழுவி வச்சுக்கிற இந்த சிக்கன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா இந்த சிக்கனில் ஃபுல்லாக அந்த மசாலா ஏறணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த சிக்கனுக்கு கொஞ்சம் உப்பு, உப்பு காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து ஒரு 5 நிமிஷமாக இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். இது கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இது சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க, நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை ஊற்றி மிளகு தூள்லாம் போடணும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சிக்கன் வேகிற வரைக்கும். ஏற்கனவே 5 நிமிஷம் நம்ம நல்லா பெரட்டிட்டோம். இன்னும் ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு சிக்கன் வெந்துச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 10 நிமிஷமாக வேக வச்சுட்டேன். சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு ஒன்று நசுக்கி காமிக்கிறேன். பாருங்க, ரெண்டாக உடையுது. இது ஒரு கையில் ஃபோன் இருக்கனால காமிக்க முடியல. பாருங்க, உழுகுது பாருங்க, நல்லா வெந்துருச்சு. வெந்தனால தான் இப்படி ரெண்டாக வருது. இப்போ நம்ம வந்து உடச்சி வச்சுக்கிறோம் இந்த முட்டையை போட்டுக்கலாம். இந்த 3 முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கிறோம். இதை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சிக்கனோட வந்து இது நல்லா சேர்ந்து வரும். அடுப்பு கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நல்லா பெரட்டி விட்டிங்கனாக்கா எல்லா பக்கமும் சேர்ந்துக்கும். இப்படி முட்டை பொரியல் செய்கிற மாதிரி தான் நம்ம அதில் வந்து சிக்கன் போட்டு செய்கிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து எல்லாத்துலேயும் நல்லா சேர்ந்துருச்சு.
இப்போ முட்டை வந்து லிக்விடாகவே எங்கேயுமே இல்லை. இந்த சிக்கன் வந்து நல்லா இது வந்து கோட்டாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது கொஞ்சமாக மிளகுத்தூள் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே, ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் அப்படியே மூடி வச்சுருங்க. சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு எடுத்துட்டேன் நான். அவ்வளோதான். அருமையான ஒரு சிக்கன் வச்சு முட்டையும் வச்சு ஒரு வீட்டில் இருக்கிற பொருளுகளை வச்சு நம்ம வந்து அருமையான ஒரு முட்டை பொரியல் செஞ்சிட்டோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம அழகாக செஞ்சிடலாம். செய்யறது ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கனாக்கா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.